நிஜத்துல இருக்கிற பாலிடிக்ஸ் விட இதுல நடக்கிற ஆபீஸ் பாலிடிக்ஸ்னா நம்மளுக்கு வந்து ஒரு சேலரி ஹைக் போட்டாலோ இல்ல நம்மளுக்கு வந்து லீவ் கேட்டு உடனே கொடுத்துட்டாலோ அது வந்து அவங்களால பொறுத்துக்கவே முடியாது.
ஈவன் என்னுடைய லைஃப்லயே எனக்கே ரெண்டு ப்ரமோஷன்ஸ் போச்சு. This I experience very bad patch in my own life.
வேலை இல்லாம இருக்கிறதுக்கு காரணமே ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் தான். ஆக்சுவலா நான் ஹெச்ஆரா ஒர்க் பண்றேன். ஹெச்ஆருக்கே ஆஃபீஸ் பாலிடிக்ஸ்னா பாத்துங்க.
அப்படியா?
கார்பரேட்னு வந்துட்டீங்கன்னா ஹெச்ஆர் பாலிடிக்ஸ்.
ஹெச்ஆர்னால தான் வந்து இது பண்றோம் அப்படிம்பாங்க. நீங்க ஹெச்ஆருக்கே இந்த சோதனையா?
சோதனைனா சோதனைன்னு முடிவு பண்ணிட்டோம்னா எல்லாருக்கும் சோதனை ஒரே மாதிரி தான் வரும்.
எப்படி ஓவர் கம் பண்றது? இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு எப்படி ஒர்க் பண்றது? ஆல்ரெடி ஸ்ட்ரெஸ்ல இருக்கும். அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணி ஓவர் கம் பண்றது? கண்டுக்காம விட்டுலாமா இல்ல அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்கலாமா?
அது பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கோவம் தான் அதிகமாகும். எது பண்ணாலும் வாயை செய்ய மூடிட்டு okay sir, yes sir, okay sir, yes சார்னா அவனே அடங்கிடுவான்.
அந்த மாதிரி பீப்புள் வந்து விஜய் சார் சொல்ற மாதிரி இக்னோர் நெகட்டிவிட்டி, சைலண்டா நம்ம போயிட்டே இருக்கணும்.
அவங்களோட முன்னேற்றத்துக்காக இன்னொருத்தவங்களை கெடுக்க நினைக்கிறாங்களா, அவங்களுக்கு எல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதனாலதான் அவங்க இன்னும் இப்படியே இருப்பாங்க. ஆனா அதுக்கு அவங்களுக்கு அப்புறம் வந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க க்ரோ ஆயிட்டே இருப்பாங்க.
எதுக்கு என்ன எவ்வளவு வேலை செஞ்சாலும் அந்த 4 இட்லிக்கு மேல நீ சாப்பிட போறது இல்ல, எதுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு?
நீங்க என்னதான் தடுத்தாலும் நான் வந்து ஏதாவது ஒரு வழி ஃபைண்ட் பண்ணிட்டு போயிட்டே தான் இருப்பேன். Nobody can stop me. That is attitude like everybody should carry, இல்லையா? என்ன ஸ்டாப் பண்ண இப்போ it is not because of the politics, it could be another reason.
திருடனாய் பார்த்திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அதே மாதிரி பழமொழி இருக்கு, பழைய பாட்டு இருக்கு எம்ஜிஆர் படத்துக்கு. அதே மாதிரி இது நம்மளா we have to cultivate the habits. கூட கொலீக்ஸ் உடைய நேம் ஸ்பாயில் பண்றதுக்கு அவனுக்கு என்ன, I don't know in what way they are going to be benefited தெரில. இருந்தாலும் what they are doing, நல்ல பேர் வாங்குறதுக்காக வேண்டி just to they want to be in the good books of the management or just to get some promotion or just to get some pay hike in their salary, what they are doing, சும்மா அடுத்தவங்களை இது பண்றது, just they are dragging, they are pulling out the somebody's name.
Office பாலிடிக்ஸை எப்படி ஹேண்டில் பண்றது? நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
தினம் தினம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
அது கொஞ்சம் எப்படி சொல்றது, கட்சி கன்னி தீவு மாதிரி தான், சொல்ல முடியாம போயிட்டே இருக்கும் அது பாடிட்டு.
கூடவே இருந்திருப்பாங்க.
அதாவது ஒரு சில இந்த விக்ரமாதித்யன்ல முதுகு மேல உட்காந்துட்டு ஒரு வேதாளம் பண்ணோம் பாத்தீங்களா, அதே கான்செப்ட் தான். முதுகு மேல ஏறி உட்காந்து நெய் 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 ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க.
ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் வந்து எப்படி ஹேண்டில் பண்றீங்க? நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம், நான் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். எல்லா கம்பெனிஸையும் இல்லை, ஒரு 4 கம்பெனிஸில் வந்து அவுட் ஆஃப் 4 2 கம்பெனியில் வந்து மேஜர் பாலிடிக்ஸு.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஏன்னா பாஸோட பெட்டுன்னு இருப்பாங்க, அது நமக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது.
ஆமா.
பட் லேட்டராக நம்ம போடுற ஹார்ட் ஒர்க்கும் அந்த பர்சன் போடுற ஹார்ட் ஒர்க்குக்கும் ரெலவென்ஸ் இருக்கும்.
ம்.
பட் ஆனால் நம்மளுடைய க்ரோத்துக்கும் அவங்களோட க்ரோத்துக்கும் ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ம். ஓகே.
அது வந்து நான் ரொம்ப இனிஷியல் ஸ்டேஜ்ன்றதுனால எனக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொஸ்டின் கேட்குற அளவுக்கு கட்ஸ் இல்லை.
ம்.
பட் ஸ்டில் நான் வந்து இன்டெரக்டாக கேட்டுட்டேன்.
ஓகே. ம். ம்.
அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஏன்னா நம்ம ஹார்ட் ஒர்க் போடாமல் ஓபி அடிச்சோன்னா பரவாயில்ல, அது ஒன்று. இன்னொரு கம்பெனியில் வந்து இது இது ஒரு மேபி ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் அந்த மாதிரி சொல்லலாம்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் பாஸ் சைட்லேருந்து அந்த ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் இருந்த மாதிரி தெரியல. பட் நானும் ரெலவெண்ட் ஏஜ், ஐ மீன், நானும் வந்து ஒரு கேடரில் இருந்தேன். The other person was in the same cadre, but age category was so different. நான் வந்து ரொம்ப கொஞ்சம் யங் ஏஜ்ல இருந்தேன், அவர் கொஞ்சம் ஹையர் ஏஜ்ல இருந்தார். ஸோ அதில் வந்து என்ன ப்ராப்ளம்னா எனக்கு இனிஷியலாக தெரியாது. அது ஒரு அதான் அந்த செக்டர் மென்ஷன் பண்ண வேணாம், மென்ஷன் பண்ணால் தெரிஞ்சிடும்.
ஓகே.
அது கொஞ்சம் லேட்டர் ஸ்டேஜ்ல போகும்போது அவங்க டீம்ல இருந்தே நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க, இந்த பொண்ணு என்னடா வந்து டாமினேட் பண்ணுது, சேல்ஸ் எல்லாம் இந்த சைடு இழுத்துக்குது, அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் வந்தது. அது முதல்ல தெரியல. ஆக்சுவலி நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றவங்க இருப்பாங்க இல்லையா, இங்க நீங்க பாத்துக்கோங்க, இதை நான் இன்டைரக்டா சொல்றேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேர் வந்து சொல்லிதான் தெரிஞ்சது.
யாராவது சொல்லி தான் தெரிஞ்சதா இல்ல நீங்களே ரியலைஸ் பண்ணி?
நமக்கு தெரியல. ஏன்னா நம்ம கொஞ்சம் அப்படியே நம்ம புதுசா கம்பெனி ஜாயின் பண்ணா அந்த இது இருக்கும், ரொம்ப நம்ம எந்துவா ஒர்க் பண்ணணும். எப்படி நான் வந்து சேல்ஸ்ல இருந்த ஸ்கிராச்ல இருந்து பில்ட் பண்ணோம். அது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி கடைசியில வந்து இவங்கெல்லாம் புல் டவுன் பண்றாங்கன்னு தெரியும் போது அது கேட்கவும் முடியல. ஸோ அது அப்படியே நான் ஜென்யூனா அது குவிட்டும் பண்ணிட்டேன் நான். சரி, எதுக்கு இதெல்லாம் கேட்டு அசிங்கப்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் ரெண்டு மூணு கம்பெனி ஷிஃப்ட் ஆகும்போது அந்த ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் நான் சொல்லவே மாட்டேன். நான் சொன்னா வந்து அது ரொம்ப அன்ஃபேரா இருக்கும். பட் அங்கே ரொம்ப சப்போர்ட்டிவான ஒர்க் ஸ்டைல் இருக்கு. இப்போவும் சப்போர்ட்டிவான ஒர்க் ஸ்டைல் இருக்கு. இப்போ வந்து அந்த இம்பார்ட்டன்ஸ் தராங்க. ஓகே, இந்த பொண்ணு ஏதோ சொல்லுது, ஏதோ எக்ஸிக்யூட் பண்ணும்போது அந்த end of the day company should make profits. அது கொண்டு வந்துட்டோம்னா டசன்ட் மேட்டர்ஸ். பட் அது வரைக்கும் ஒரு ஆஸ் அ உமன் ஸ்ட்ரகிளாக இருக்கிறது வந்து ஹியூஜாக தான் இருந்தது. கம்ப்ளீட்டாக அந்த பாலிடிக்ஸ் வந்து நான் ஒரு ரெண்டு கம்பெனியில் ரொம்ப டெலிபரேட்டாக தெரிஞ்சு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் நான் இப்போ ஒரு மெச்சூர் ஆகிட்டேன். ஒரு விண்டேஜ் வந்ததுக்கப்புறம் it's got mature.
எப்படி ஓவர் கம் பண்றது?
சரி, அவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்கும்போது நம்மளுடைய வேற ஏதாவது இங்க பிளாக் பண்றாங்களா, நம்ம வேற ஏதாவது ஃபைன் பண்ணிட்டே தான் இருக்கணும். ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஓகே.
நம்ம உட்காந்துட்டு அழக்கூட முடியாது. Because எனக்கு வந்து எண்ட் ஆஃப் the டே அந்த சேல்ஸ் is very important. நான் வந்து அப்போ டீம் பில்டிங்லேயும் இருந்தேன். இப்போ நானே வந்து இதெல்லாம் போயிட்டு இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னா அப்போ டீம் என்ன நினைப்பாங்க? அது ஒரு மெச்சூரிட்டியே இருக்காது. ஸோ அதெல்லாம் வந்து இக்னோர் பண்ணிட்டு இக்னோர் பண்ணிட்டு, சரி பார்த்துக்கலாம், இப்போ என்ன நம்ம அன்ஃபேராக நடந்துக்கல, நம்மளுக்கு அன்ஃபேராக நடக்காதுன்ற ஒரு ட்ரஸ்டோட ஓடிட்டே தான் இருக்கணும்.
இப்போ நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆனங்காட்டி இப்படி சொல்றீங்க. இவங்களுக்குலாம் ஏதாவது ரிப்ளை ஏதாவது கொடுக்கணும்பா அப்படின்னா, இதை மட்டும் பண்ணாதீங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
சி, சம்டைம்ஸ் வந்து இவங்கெல்லாம் நான் குவிட் பண்ணிடுவேன்னு நினச்சிட்டு இருக்காங்க, நினச்சிருக்காங்க.
ஓகே.
லைக் இந்த பொண்ணு வந்து இதுக்கு மேலே இதெல்லாம் மார்க்கெட் அவுட் ஆகிடும் அப்படின்லாம் நினச்சிருப்பாங்க. ஏன்னா நான் வந்து சேல்ஸ்ல இருந்திருக்கேன். ப்ளஸ் வந்து ஏன்னா எனக்கு ஒரு பவுண்ட்ரிஸ் இருக்கு.
ம். ஆ.
நான் போயிட்டு வெளியே பசங்களை மாதிரி டீ கடையிலலாம் வந்து கெட் அலாங் பண்ண முடியாது.
ம். ம்.
பட் சேல்ஸுக்குன்னு ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணியே ஆகணும்.
ம்.
அது வந்து நம்ம வெளியும் காமிக்க முடியாது. நான் உன்னை எக்ஸ்ட்ராவாகவும் உன் லைனை கிராஸ் பண்ணல, என் லைன்லயும் நீ வராதன்ற அந்த பவுண்டரியை செட் பண்றது ரொம்ப டஃப்.
ம்.
ஏன்னா ரொம்ப டேக் it ஈஸியா எடுத்துப்பாங்க சம்டைம்ஸ். அதுவும் நடந்திருக்கு. அதெல்லாமே தாண்டி தாண்டி வர்றது ரொம்ப டஃபா இருந்தது. நீங்க என்னதான் தடுத்தாலும் நான் வந்து ஏதாவது ஒரு வழி ஃபைண்ட் பண்ணிட்டு போயிட்டே தான் இருப்பேன். Nobody can stop me. That is attitude like everybody should carry இல்லையா? என்ன ஸ்டாப் பண்ண இப்போ it is not because of the politics, it could be another reason. Company வந்து கம்பெனியே ஒரு மொக்க கம்பெனியா இருந்திருக்கும், எனக்கு தெரிஞ்சிருக்காது. அதெல்லாமும் நடந்திருக்கு. பட் அதெல்லாமே வந்து சரி ஓகே ஓகே ஓகேன்ட்டு சரி நம்மளுக்கு இது இல்லை போல அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் மூவ் ஆன் ஆகி நம்ம கரெக்டா இருக்கோமா, நம்ம கான்ஷியஸா இருக்கோமா, வாங்குற சம்பளத்துக்கு வேலை பார்க்குறோமா, அந்த மாதிரி கான்ஷியஸ்னஸ்
நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி.
ஆப்வியஸா சி எவ்வளவுதான் உங்களால ஸ்டாப் பண்ண முடியும்? எண்ட் ஆஃப் the டே சரி நம்ம எதுக்கு நம்ம வேலையை பார்ப்போம்னா ஒரு கட்டத்துக்கு வந்துருவாங்கல்ல. அந்த கட்டத்துக்கு அவங்க வர வரைக்கும் நான் வந்து ஓடிட்டே தான் இருப்பேன்.
நம்ம ஆபீஸ்மெண்ட்ல இருக்கவங்க நம்ம கூட நல்லா பழகுவாங்க, நல்லா ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க, நல்லா இது பண்ணுவாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பின்னாடி பேக்கா எப்படி சொல்றது, நம்ம இல்லாத போது ஒரு மாதிரி பேசுவாங்க, நம்ம இருக்கும்போது நம்ம கிட்ட நல்ல விதமாவும் இல்லாத போது இது வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல தான் இந்த மாதிரி பாலிடிக்ஸ்லாம் நடக்கும். அங்க வந்து நம்ம எதுவுமே இது பண்ணிருக்க மாட்டோம். இவ எப்படி இவ்வளோ இதுக்குள்ளே இவ்வளவு க்ரோ ஆயிட்டா, இவ எப்படி இது பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி அங்க ஒரு பாலிடிக்ஸ் உருவாகும். நிஜத்துல இருக்கிற பாலிடிக்ஸ் விட இதுல நடக்கிற ஆபீஸ் பாலிடிக்ஸ்னா நம்மளுக்கு வந்து ஒரு சேலரி ஹைக் போட்டாலோ இல்ல நம்மளுக்கு வந்து லீவ் கேட்டு உடனே கொடுத்துட்டாலோ அது வந்து அவங்களால பொறுத்துக்கவே முடியாது. சோ அந்த மாதிரி பீப்புள் வந்து விஜய் சார் சொல்ற மாதிரி இக்னோர் நெகட்டிவிட்டி, சைலண்டா நம்ம போயிட்டே இருக்கணும்.
ஓவர் கம் பண்றது
நீ என்ன என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி இந்த நான் நேர்மையா இருக்கேன், நான் கரெக்டா ஒர்க் பண்றேன், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம நேர்மையா இருந்தா கண்டிப்பா நம்மளுக்கான அந்த ரெகனைஸ் வந்து கண்டிப்பா நம்ம ஒர்க் பண்ற இடத்துல கிடைக்கும்.
இப்படி அவங்களோட முன்னேற்றத்துக்காக இன்னொருத்தவங்களை கெடுக்க நினைக்கிறாங்களா, அவங்களுக்கு எல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதனாலதான் அவங்க இன்னும் இப்படியே இருப்பாங்க. ஆனா அதுக்கு அவங்களுக்கு அப்புறம் வந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க க்ரோ ஆயிட்டே இருப்பாங்க. அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா ஜால்ரா அடிக்கிறதுக்காகவும் பிளஸ் மத்தவங்கள பத்தி பேசுறதுக்காகவும் அப்படியே தான் அந்த இடத்துலதான் இருப்பாங்களே தவிர அவங்களுக்கு மத்தவங்கள வந்து குத்தம் சொல்லி தான் அந்த கை இருக்குல்ல, அந்த விரலால ஒருத்தவங்களை பாராட்ட தெரியாது. அந்த விரலால ஒருத்தவங்களை குத்து, நீ இதை பண்ணிட்ட, நீ இதை பண்ணிட்ட, அது நீ எப்படி அதை திருத்திக்கணும்ன்றது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அவங்களே திருந்தல. சோ அதனால அந்த மாதிரி ஆளுங்களை வந்து இக்னோர் நெகட்டிவிட்டி, இந்த மாதிரி பீப்புள் வந்து டாக்ஸிக் பீப்புள் கிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் வந்து அதுக்குன்னு வந்து எல்லாத்துக்குமே நம்ம சைலண்டா போயிடக்கூடாது. எங்க ரியாக்ட் பண்ணணுமோ அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணணும், எந்த இடத்துல சைலண்டா போகணுமோ இது ஒண்ணு. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னுவாங்களே, அது மாதிரி இந்த மாதிரி ஆபீஸ்ல நம்ம பொறுத்தா நம்மளுக்கான ரெகனைஸ் கண்டிப்பா கிடைக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம்னுவாங்களே, அது கண்டிப்பா நம்ம நேர்மையா இருந்தா, நம்ம கரெக்டா இருந்தா அது கண்டிப்பா இதுவாகும்.
ஆபீஸ் பாலிடிக்ஸை எப்படி ஹேண்டில் பண்றது நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
தினம் தினம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
அது கொஞ்சம் எப்படி சொல்றது, கன்னி தீவு மாதிரி தான், சொல்ல முடியாம போயிட்டே இருக்கும் அது பாடிட்டு.
கூடவே இருந்திருப்பாங்க.
அதாவது ஒரு சில இந்த விக்ரமாதித்யன்ல முதுகு மேல உட்காந்துட்டு ஒரு வேதாளம் பண்ணோம் பாத்தீங்களா, அதே கான்செப்ட் தான். முதுகு மேல ஏறி உட்காந்து நையி நையி நை நை ராவுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. நம்ம மேல தப்பு இருக்கவே இருக்காது, நம்மளையே தான் நோண்டுவாங்க.
சும்மா எப்ப ரியலைஸ் பண்ணீங்க? உடனே தெரிஞ்சிருச்சா இல்ல?
அந்த ஸ்பாட்ல கண்டுபிடிச்சிடும், இவன் நம்மளுக்கு ஏதோ கரவச்சிட்டான், ரைட்டு, இவன்கிட்ட நம்ம கொஞ்சம் நவுந்தே தான் இருக்கணும்ட்டு. நம்ம என்னதான் நவுந்து நவுந்து போனாலும் சரி, அந்த தண்ணி நம்ம மேல அடிச்சுட்டே தான் இருக்கும். அது எதுவும் பண்ண முடியாது. ப்ரெஷரே இருக்காத ஒர்க்கை ப்ரெஷராக காமிப்பாங்க.
ஓகே.
அதெல்லாம் ஹேண்டில் பண்ணாதான் கொஞ்சம் லைஃப் ரன் பண்ண முடியும்னா எல்லாத்துக்கும் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் பல்ல கடிச்சிட்டு இருக்கிறதுக்கு காரணம் ஒரே காரணம் அதுதான். அவனுக்கு இந்த வேலை அவசியம், ஃபேமிலி இருக்கு, அந்த சுச்சுவேஷனால தான் நிறைய பேர் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைன்னா வெடிச்சானுங்கன்னா அவ்வளோதான், மொத்தமாக முடிஞ்சிடும்.
பாஸ் கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக என்னெல்லாம் பண்றாங்க?
போட்டு கொடுக்கறது ஃபர்ஸ்ட் அதுதான்.
ஓகே.
அதுதான் சார் சொல்றேன் கேட்க மாட்டேன் சார்னு ஆரம்பிப்பாங்க. அப்புறம் வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுவாங்க. ஆனால் நம்மளை கூப்பிட்டு அதை கன்சல்டும் பண்ண மாட்டாங்க. கன்சர்ன் பண்ணா என்ன, ஃபர்ஸ்ட் எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் கூப்பிட்டு பேசினாதான் அது ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும். ஆனால் அது பண்ணவே மாட்டாங்க. ஒருத்தன் அவன் நல்ல பேர் எடுத்து வச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன சொல்றதோ அப்படியே கண்மூடித்தனமா நம்புறது தான் இங்க இருக்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அது கொஞ்சம் மாறி வந்தாங்கன்னா மேபி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எப்படி ஓவர் கம் பண்றது? இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு எப்படி ஒர்க் பண்றது? ஆல்ரெடி ஸ்ட்ரெஸ்ல இருப்போம். அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணி ஓவர் கம் பண்றது? கண்டுக்காம விட்டுலாமா இல்ல அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்கலாமா?
அது பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கோவம் தான் அதிகமாகும்.
ஓ.
எது பண்ணாலும் வாயை செய்ய மூடிட்டு okay sir, yes sir, okay sir, yes சார்னா அவனே அடங்கிடுவான். என்னடா நம்ம இவ்வளோ பால் போடுறவன் எல்லாத்தையும் ஸ்ட்ரோக் வச்சுட்டே இருக்கான்ற மாதிரி தான். சிம்பிளா சொல்ல போனோம்னு வச்சுக்கோங்களேன், டிராவிட் கான்செப்ட் தான்.
ம்.
நீ எவ்வளோதான் பால் வேகமா போட்டாலும் ஒரே ஸ்ட்ரோக் தான், முடிஞ்சு போச்சு. அதே தான் பிசிக்கலாவும் நம்ம ட்ரை பண்ணோம். என்னதான் அவங்க எவ்வளோ நம்மள ஆஷா பேசினாலும் சரி, அசிங்கப்படுத்தினாலும் சரி, காரி துப்புனாலும் சரி, வாய் மட்டும் ஓகே சார் ஓகே சார்ன்ட்டு தொடச்சி போட்டு போய் தான் ஆகணும். ஏன்னா வரி கிடையாது, வேலைன்னு வந்துச்சு, சம்பாதிச்சாகணும், கமிட்மெண்ட் சிக்ஸ் இஎம்ஐ வந்துச்சு.
அப்படி பண்றவங்களுக்குலாம் ஏதோ ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, ஒரு ரிப்ளைனா இதை மட்டும் பண்ணாதீங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க நீங்க?
நான் பீப்புல சொல்லுவேனே.
ஐயோ வேணாம், அப்படி இல்லாம ஒரே ஒரு வேர்ட்ல சொல்லணும்னா ஏதோ என்ன சொல்லுவீங்க? ஒரு ரிப்ளை
நீங்களும் எங்களுக்கு இடத்த தான் கடந்து வந்திருக்கீங்க, இருந்தாலும் நீங்க ஏன் இப்படி பண்றீங்க? ஒரே வார்த்தை,
கொஸ்டின் கேக்குறீங்க.
ஒரே வார்த்தை தான். நீ ஏன் இந்த மாதிரி அடிபட்டு வந்திருக்க, மிதிப்பட்டு வந்திருக்க, எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்க, ஆனா எங்களை சப்போர்ட் பண்ணி நீ அதை பண்ண மாட்டியே, ஏன்? நீ சப்போர்ட் பண்ணி தான் நீ வாங்காத நாங்க வாங்கியிருக்க மாட்டோம். அதாவது நான் பட்ட கஷ்டத்தை படக்கூடாதுன்னு அப்பா மட்டும் நினைச்சா பத்தாது, கூட இருக்க எம்ப்ளாயி நினைச்சுன்னு வச்சுங்கன்னா அந்த கம்பெனி எங்கேயோ போய் நின்றோம். அதுதான் சிம்பிள் கான்செப்ட்.
சார், ஆஃபீஸ் பாலிடிக்ஸை எப்படி ஹேண்டில் பண்றீங்க? நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்களா?
I work in the capacity of GM level, GM அட்மின்ல இருந்திருக்கேன் சண்டிகாரில் ஸ்கூல்ல இருந்து.
ம்.
I control some five schools.
ம்.
So என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன் as a employee side.
ம். Okay.
If இந்த ரீசன்ட் சினாரியோ, ஒரு கடந்த ஒரு 10-20 வருஷமாகவே நான் பார்க்குற வரைக்கும் ஒரு 20 years, for the last 2 decades, lot of politics. இது எப்படி ஆகுதுன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நம்ம சப்பார்டினேட்ஸ் இருந்தால் வச்சுக்கோங்களேன், சம்ஸ் ஆல் ஆஃப் சப்பார்டினேட்ஸ் ஒரு 10 people are reporting to ஒரு மேனேஜர்னா,
ஓகே.
ஒரு பொண்ணோ ஒரு பையனோ கொலீக் ஒர்க் பண்ணா கூட அசைன்மெண்ட் வந்து டிஃப்ரெண்ட் அசைன்மெண்ட், ஒரு அட்மின் கீழே 15 members are deployed and they're being control by a மேனேஜர்னா என்னன்னா, தான் நம்ம நல்ல பேர் வாங்கினதுக்காக வேண்டி what they are doing, இப்போ அவர் இல்லாத நேரத்தில் அவரை பற்றி பேசுறது, அவன் சொல்லியிருக்கவே மாட்டான். அந்த பொண்ணோ பையனோ சொல்லிருக்க மாட்டான். சொல்லாத விஷயத்தை பெருசுப்படுத்தி, அது எப்படி சொல்றது இங்கிலீஷில், making a mountain out of a mole hill. சின்ன மணற்குண்ட பெரிய மலையாக்குறது. அந்த ஆள் சொல்லியிருக்கவே மாட்டான். சொல்லாத விஷயத்த இப்படி சொன்னான், இப்படி சொன்னான். இந்த பேக் பைட்டிங் பண்ணுறது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். இந்த பேக் பைட்டிங் பண்ணுறது சில ஆட்கள் கவுன்சிலிங் பண்ணாமல் சில மேனேஜர்ஸ் ஜஸ்ட் பிளைண்டாக நம்புறாங்க. ஆனால் அந்த பொண்ணு அப்படி பண்ணே இருக்க மாட்டான். They not at all in the picture. அந்த பொண்ணுடைய பேரை இழுத்து அந்த பொண்ணுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன்ஸை, இதெல்லாம் நிறைய ப்ரொமோஷன்ஸ் யாருது, just they spoiling the decorum. Nutshell, I can say stabbing at the back. கூட இருந்தே பண்ணுவாங்க. நல்ல பேரும் நல்ல உங்கள் முகஸ்துதிக்காக வேண்டி will be flattering at your face, but actual real fact என்னன்னா the digging at the back. தன் வேலையை பார்த்துட்டு தனக்கு கொடுக்க வேண்டிய அசைன்மெண்ட்டை கண்டிப்பாக இன் டைம் முடிச்சு அது நல்ல பேர் வாங்குறது கெட்டிக்காரத்தனம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, சில மோஸ்ட் ஆஃப் the girls ஆகட்டும் ஜென்ட்ஸ் ஆகட்டும், கூட கொலீக்ஸுடைய நேமை ஸ்பாயில் பண்ணுறதுக்கு அவனுக்கு என்ன, I don't know in what way they are going to be benefited தெரில. இருந்தாலும் what they are doing, நல்ல பேர் வாங்குறதுக்காக வேண்டி just to they want to be in the good books of the management or just to get some promotion or just to get some pay hike in their salary, what they are doing, சும்மா அடுத்தவங்களை இது பண்ணுறது, just they are dragging, they pulling out the somebody's name. அவங்க நேம் ஸ்பாயில் பண்ணி தான் முன்னுக்கு வரணும், அடுத்தவங்களை மட்டம் படுத்துறது, அடுத்தவங்களை இது பண்ணி என்ன சொல்றது, கண்ட்ரோல் பண்ணி சப்மிசிவ் ஆக்குறது, ரொம்ப இதாக பண்ணுறது, தன்னை பார்த்தா பயப்படணும், ரிப்போர்ட்டிங் டு மீ, அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி சின்ன ஒரு unnecessary they are developing some kind of இது, they're totally they're spoiling that. இது எப்படி சொல்லணும்னு தெரியல. They're just spoiling the entire environment. எப்படி சொல்லணும்னா, பெர்ஃபார்மன்ஸ் 10 பேர் இருந்தாங்கன்னா நான் பெர்ஃபார்மன்ஸையும் சேர்ந்து இந்த பெர்ஃபார்மன்ஸ் என்ன பண்றாங்க, பெர்ஃபார்மன்ஸை நான் பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஆட்கொண்டு they are being control by the non performers. போக போய் டியூ கோர்ஸ் டைம் என்ன இருந்தா performers also becoming not performers. இது வந்து இந்த ரீசன்ட் செனாரியோ நான் 10-15 வருஷமா பார்க்குறேன். இது not only in IT, ஐடிஎஸ்ல இப்படி தான் இருக்கு எல்லா இடமும். இது how to
எப்படி இது over?
overcome the difficulties, how to surmount the ப்ராப்ளம்ஸ்னா நம்ம கையில தான் இருக்கு. அடுத்தவங்க பற்றி புறம் கூறாமல் தான் வேலை உண்டு தன் வேலை உண்டு. நமக்கு என்ன அசைன்மெண்ட் கொடுத்துருக்கோம் அதை கரெக்ட் டைமுக்கு முடிக்க பார்ப்போம். சரி, உங்களுக்கு அந்த பையன் பேர்லயோ பொண்ணு பேர்லயோ ஒரு வெஞ்சன்ஸ் இருக்குன்னா அதை கூப்பிட்டு ஒன் டு ஒன் கவுன்சிலிங் பண்றதை விட்டுட்டு அதை வந்து தன் சபார்டினேட்டை வச்சு நம்மளே பண்ணலாம், அல்லது ஹையர் ஆஃபீஸ் கூட்டு பண்ணலாம். இதுக்காக ஃபார் ஈச் அண்ட் எவ்ரி thing அவரை பற்றி, இந்த பொண்ணை பற்றியோ அந்த பையனை பற்றியோ சும்மா கோல் சொல்லாமல் நமக்கு அமிக்கபிளாக we can settle the issue amicably within ourselves. So we need not highlight this issue to higher level. Higher லெவலுக்கு போகாமலே நம்ம சால்வ் பண்ணி within ourselves we should have to try our level best to solve and sort out the problem. இந்த மாதிரி பண்ண அதை சொல்லுவாங்க, திருடனாய் திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அதே மாதிரி பழமொழி இருக்கு, பழைய பாட்டு இருக்கு எம்ஜிஆர் படத்துக்கு. அதே மாதிரி இது நம்மளா we have to cultivate the habits. இது எல்லாம் everything within you, everything should be in the hands of you. சொல்லுவாங்க, never trouble the trouble till the trouble troubles you. இது வந்து சாணி தெரியும், அதை வந்து மிதிக்காம போகலாம், அல்லது கவுடங் இருக்கு தெரியும். If you stamp on that, it will splash either on your dhoti or on your pant. சில ஆட்கள் படித்தவன் என்ன பண்ணுவான், அதை மிதிக்காம போவான், கண் தெரியாம மிதிச்சுன்னு போவான். அதை மிதிச்சுன்னு போறவன் இருக்கான், மிதிக்காம போவான். ஸோ நம்ம கையில தான் இருக்கு அந்த ட்ரபிள்ல. நம்ம ட்ரபிள் பண்ணாத வரைக்கும் அந்த ட்ரபிள் அங்கே தான் இருக்கும். நம்மளா we are inviting trouble. அதுக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா பல பேரோட லைஃப் ஸ்பாயில் ஆகுது. இந்த நான் ஒரு இது போயிருந்தேன், had been to Stretford Hospital at Ambattur. இங்கே போட்டிருக்கோம், எழுதி போட்டிருக்கோம், 10 10 கமாண்ட்மெண்ட்ஸ் பண்ணி போட்டிருக்கான். What the 10 கமாண்ட்மெண்ட்ஸ்னா, இங்கே உள்ள விஷயத்த அங்கே சொல்லாதங்கோ. நம்ம காதால கேட்டதும் இங்கே உள்ள மேட்ரை அங்கே போய் சொல்கிறது, அங்கே உள்ள மேட்ரை இங்கே வந்து சொல்கிறது, இதெல்லாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணாலே அந்த அது என்ன சொல்கிறது, maximum keep it short and sweet, KISS. அந்த மாதிரி keep it short and sweet. நம்ம கொடுத்த அசைன்மெண்ட்டை கரெக்டாக பண்ணி we have to try our level best to complete the job well in time. அதை விட்டுட்டு unnecessary we are not supposed to poke our nose in others affairs. இந்த அதர்ஸ் அஃபேர்ஸில் வந்து சும்மா டைம் பாஸ் பண்ணுறங்கிறதுக்காக இந்த ப்ராங்க் பண்ணுறது, இதெல்லாம் ஆஃபீஸில் ரொம்ப பண்ணுறாங்க. அப்புறம் சும்மா unnecessary talkings, loose talks, naturally can say loose talks. Loose talks will land upon trouble. இந்த மாதிரி இதை அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி அவாய்ட் பண்ணாலே மேக்ஸிமம் நல்லது. இந்த கல்ச்சர் நம்ம we have to develop, நம்ம தான் வளர்த்திக்கணும். அது நம்ம கையில தான் இருக்கு. இதை கல்ச்சரை வந்து நம்ம டெவலப் பண்ணினாலே maximum work more, talk less, அந்த பாலிசி கொண்டு வரணும். அது வரைக்கும் இந்த புறம் கூறுறது, டாக்கிங் அட் the back. சிலருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஆஃபீஸில் அவன் முன்னுக்கு வந்துருவானோ சொல்லிட்டு they are உங்கள்கிட்ட நல்லா பேசுவான் உங்கள் முகத்தில், just flattering, just to satisfy your, just they use to flatter, முக சுத்திக்கான பேசுவான். ஆனால் at same time they'll be digging at the back, they'll be stabbing at the back of you. அதை அவாய்ட் பண்ணால் நல்லா இருக்கும் ஃபீல் பண்ணுறேன். அந்த மாதிரி தான். மற்றபடி இதனால நிறைய பேர் ப்ரொமோஷன்ஸ் காலியாக இருக்கு. ஈவன் என்னுடைய லைஃப்லேயே எனக்கே ரெண்டு ப்ரொமோஷன்ஸ் போச்சு. This I experience very bad patch in my own life.
அந்த ஒரு ஃபேஸை எப்படி நீங்க ஓவர் கம் பண்ணீங்க?
Corner பண்றது.
எந்த மாதிரி அஃபெக்ட் ஆச்சு? அது சரி பண்ணீங்களா இல்ல?
நான் சொல்லுவேன், நான் எப்படி சரி பண்ணேன்னா, of course I also have come across this kind of difficulties. ஆனால் ரெண்டு கம்பெனி எனக்கு பாதிச்சுது. ஆனால் எப்படி நான் ஓவர் கம் பண்ணேன்னா, டைரெக்டாக to whom I was reporting, for example, when I joined as a senior manager, when I was reporting to a GM, அவரையும் நான் கூப்பிட்டு, have doubt across table, please better feel free to ask me. அதை விட்டுட்டு என்னை பற்றி புறங்கூறு யார் பேசுனாங்களோ அவன் சொல்கிறத நம்புறது. Don't just believe and don't take others' words. If you want to clarify your doubt, you call me into your cabin and face to face across the table, one to one counselling வச்சுக்குவோம். என்ன ஃபைண்டிங்ஸ் உங்களுக்கு பிடிக்கலையோ, என்ன ஆங்கிள் உங்களுக்கு என்னுடைய வேலையில் என்ன விதமான இது இருந்தாலும், your feel free to talk with me. நேர சொல்லுங்க.
ம்.
சும்மா don't send words through somebody else. You are very most welcome to have a free talk with me and across the table, one to one counseling is very best.
Okay.
So these are one of the remedies through which we can sort out the issue.
ம். Office பாலிடிக்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணிருக்கீங்க, ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆஃபீஸ் பாலிடிக்ஸ்னா இப்போ வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் தான்.
ஓ,
ஆக்சுவலாக நான் HR ஒர்க் பண்ணுறேன். ஹெச்ஆருக்கே ஆஃபீஸ் பாலிடிக்ஸ்னா பார்த்துங்க.
அப்படியா?
கார்பரேட்னு வந்துட்டீங்கன்னா ஹெச்ஆர் பாலிடிக்ஸை
நிறைய இடத்துல ஹெச்ஆர்னால தான் வந்து இது பண்றோம் அப்படிம்பாங்க. நீங்க என்ன ஹெச்ஆருக்கே இந்த சோதனையா?
சோதனைனா சோதனைன்னு முடிவு பண்ணிட்டோம்னா எல்லாருக்கும் சோதனை ஒரே மாதிரி தான் வரும். பாலிடிக்ஸ்னு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஹையரார்கி வைஸ் வந்து டாப் மேனேஜ்மெண்ட், மிடில் மேனேஜ்மெண்ட் இருக்கிறோம், மிடில் மேனேஜ்மெண்ட் லோவர் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதும் வந்து காமனாக நடக்கிறது தான் கார்பரேட் வேர்ல்டில்.
என்னெல்லாம் பண்றாங்க ஒருத்தவங்களை கீழே தள்ளுறதுக்கு?
ஒரு ப்ராஜெக்ட் நம்ம பண்ணியிருப்போம், எண்ட் டு எண்ட் நம்ம அந்த ப்ராஜெக்ட்ல ஸ்க்ராட்ச்லேருந்து பில்ட் பண்ணி அதை ப்ரெசன்டேஷன் வரைக்கும் கொடுத்துருப்போம். அந்த ப்ரெசன்டேஷனோட கேட்டியை வந்து நம்ம பாஸ் கிட்ட கொடுத்துருப்போம். இதுதான் ப்ரோ பண்ண போகிறோம், இதுதான் வந்து இதோட க்ரக்ஸ் இதுதான் அப்படின்னு அவருக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். அந்த க்ரக்ஸை வச்சுட்டு அவர் ஒரு கதையை பில்ட் பண்ணி அவரை பேரை வாங்கிட்டு போயிடுவார்.
ஓகே.
இதுதான் ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் மேக்ஸிமம் நடக்குது. அதிகமாக வந்து உங்கள் ஒர்க்குக்கான ரெக்கக்னேஷன் அவங்க எடுத்துக்கிறதுக்கு பேர் தான் மேக்ஸிமம் நடக்கிற ஆஃபீஸ் பாலிடிக்ஸ்.
எப்படி ஓவர் கம் பண்றது இது?
அதை ஓவர் கம் பண்ணோன்னா ரெண்டே வழி தான். ஒன்று, நீங்கள் டாப் மேனேஜ்மெண்ட் போகணும், இல்லை அவங்களுக்கு நீங்கள் வேற ஏதாவது மாற்றி சொல்லிட்டு அவங்கள மாட்டி விட்டுட்டு நீங்கள் அதை ரெக்டிஃபை பண்ணுற மாதிரி பண்ணணும்.
ஓகே.
இதுதான் ஒரே வழி, வேற வழியே கிடையாது. ஏன்னா நீ டாப் மேனேஜ்மெண்ட்டை மீறி நீங்கள் எதுவும் உங்களோட ஹையரார்க்கியை மீறி நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அந்த ஹையரார்க்கியை தாண்டி போகணும் அப்படின்னா ஒன்று உங்களுடைய ஒர்க்கில் நீங்கள் ஒரு கிரிட்டிக்கல் ரிசோர்ஸாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஆஃபீஸில் உங்களோட வாய்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு வேஸ் தான் இருக்குது நீங்கள் ஆஃபீஸ் பாலிடிக்ஸை வெளில வர்றதுக்கு.
இந்த மாதிரி பண்றாங்கன்னு தெரிஞ்சோடனே உடனே ரிலீஸ் பண்ணிட்டீங்களா? என்ன ரியாக்ஷன் இருந்துச்சு உங்களோட ரியாக்ஷன்?
ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சுன்னா, என்னடா என்ன மிஸ்யூஸ் பண்ணிட்டீங்கன்ற மாதிரி இருந்தது. லைக் மிஸ்யூஸ் இன் சென்ஸ், அவங்க நம்ம இத்தினோண்டு நினைச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம கிட்ட வேல்யூ பண்ணி யூஸ் பண்ண வேண்டிய விஷயம் நிறைய இருக்கும். அவங்க அதை யூஸ் பண்ணாம நம்ம கிரக்ஸ் வந்து இவ்வளவுதான் நினைச்சு யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஆக்சுவலி அவங்க என்ன மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே, இப்போ அப்படி பண்றவங்களுக்குலாம் ஒரே வேர்ட்ல என்ன சொல்லுவீங்க? இப்படி பண்ணாதீங்க, இல்லைன்னா என்ன ரிப்ளை கொடுப்பீங்க உங்களுக்குலாம்?
எதுக்கு என்ன எவ்வளவு வேலை செஞ்சாலும் அந்த நாலு இட்லிக்கு மேல நீ சாப்பிட போறது இல்ல. எதுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு? அடுத்தவன் வேலை செஞ்சானா அவன் அவன் வாழ போறான், நீ வேலை செஞ்சா நீ வாழ போற. எதுக்கு அடுத்தவன் உழைப்ப சுரண்டி வாழ்ந்துக்கிட்டு? இதுதான் வந்து டாப் மேனேஜ்மெண்ட்டுக்கு சொல்ல வேண்டியது. இப்போ நான் எங்க வேலையிலயும் இல்லை, அதனால தைரியமா பேசுவேன், பிரச்சனை இல்லை.
நான் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ண ஒரு இது, அது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி தான். அங்கே பார்த்தீங்கன்னா வந்துன்னா நான் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக இருந்தேன். அப்போ அங்கே சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக இருந்தப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு லேடி வந்து ஆக்சுவலாக வந்து அங்கே வந்து அடிக்கடி வந்து கேஷ்ல நம்ம பில் போடுறோம்ல, ஸோ ஆடிட்டிங்க்கு வந்து செக் பண்ணுவாங்க. நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து என்ன மாதிரி நம்ம கரெக்டாக வந்து கஸ்டமர் கிட்ட பில் போட்டு தான் கொடுத்துருக்குமா, இல்லை எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்குமா, இல்லைன்னா அமௌண்ட் வந்து லாஸ் பண்ணிட்டோமா, அந்த மாதிரி ஆடிட்டிங் வந்து வந்து விசிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி செக் பண்ணும்போது என்ன ஆயிருக்குன்னா, அந்த மாதிரி வந்து எப்பயுமே பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து எப்படின்னா என்னோட இதில் வந்து கரெக்டாக இருக்கணும்னு சொல்லி சேஞ்ச்னாலும் சரி எதுனாலும் சரி கரெக்டாக அந்த கஸ்டமருக்கு வந்து கரெக்டாக கொடுத்துருவேன். ஸோ அந்த மாதிரி தான் இது. ஆக்சுவலாக அந்த மாதிரி நான் எப்படி சொல்றது, நேர்மையாக இருக்கிறனால என்னோட கேஷ் பாக்ஸ் இருக்குல்ல, அதை கரெக்டாக நான் கவுண்ட் பண்ணி வச்சுப்பேன், கரெக்டாக இருக்கான்னு பார்த்துப்பேன். ஸோ எதுவுமே எக்ஸ்ட்ரா இதுலாம் இது பண்ண மாட்டேன். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு டைம் என்ன ஆச்சுன்னா, என்னோட கீ வந்து நான் வச்சுட்டு போயிட்டேன் சாப்பிட லஞ்ச் டைம் அப்போ. அப்போ நம்ம இல்லைன்னா இன்னொருத்தவங்க வந்து பில் போடலாம். அதுவும் நம்ம கிட்ட சொல்லிட்டு தான் பில் பண்ணணும். ஏன்னா வந்து கேஷ் எதனா ஒரு இதுனா அங்க வந்து இதுவாகலாம், கன்ஃபியூஸ் ஆகலாம். இப்போ ஒருத்தவங்க நின்னாங்கன்னா அது கன்ஃபியூஸா இருக்காது, இவங்க மேலதான் ஃபால்ட்டு, இவங்க தான் மிஸ் பண்ணிட்டாங்க. அதுவே நிறைய பேர் நின்னாங்கன்னா அப்போ இவங்க மேல பழி போடுவாங்க. ஸோ அதனால அந்த மாதிரி இருக்கும்போது என்னாச்சுன்னா, என்னோட கேஷ் பாக்ஸ் அதை நான் வந்து லாக் பண்ணிட்டு கேஷ் மட்டும் வச்சு, ஏன்னா வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க கேஷ் வந்து இது பண்ணி. ஸோ அப்போ அங்க இருக்க ஒரு சூப்பர்வைசர் என்ன பண்ணாங்க, அவங்க ஒரு லேடி தான், அவங்களுக்கு எனக்கு கண்டா பிடிக்காது. ஏன்னா நான் எது வந்தாலும் எதிர்த்து எதிர்த்து அவங்க கிட்ட பேசுவேன், கரெக்டா இருப்பேன், இது பண்ணுவேன். ஸோ அவங்களுக்கு என்ன பிடிக்காது. அதனால என்ன ஆச்சுன்னா, அவங்க என்ன பண்ணாங்க, என்னோட கேஷ் பாக்ஸ் வந்து ஒரு 100 ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுட்டாங்க. வச்சுட்டோன்னே என்ன ஆச்சு, அதுக்கப்புறமா நைட்டு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க மேனேஜர் தான் வந்து அந்த இது கேஷ் இது வந்து இது பண்ணுவாங்க, செட்டில் அதெல்லாம் கரெக்டா இருக்கு அமௌண்ட்டு, கார்டுக்கு இவ்வளோ கேஷ்க்கு இவ்வளோ அப்படிலாம் பண்ணி செக் பண்ணுவாங்க. அப்போ ஒரு 100 ருபீஸ் அதிகமா இருந்தது. என்னம்மா 100 ருபீஸ் அதிகமா இருக்குதுன்னு கேட்டாங்க. சார் எனக்கு தெரியல, நான் லஞ்ச் டைம் போயிருந்தேன், ஸோ கரெக்டா இருந்தது, எனக்கு தெரியல சார். அப்போ பில் போட்டலாமான்னு கேட்டாங்க. ஆ பில் போட்டுக்கோங்க அப்படின்னுட்டேன். அப்புறம் என்னாச்சு, எங்க மேனேஜர் வந்து பில் போட்டாரு. இப்போ ஒரு காசு எக்ஸ்ட்ரா இருக்குன்னா அந்த கேஷ் எடுத்துக்க கூடாதுல்ல, ஸோ அதனால என்ன பண்ணாரு, பில் போட்டாரு. பில் போட்டோன்னா அடுத்த நாள் வந்து அந்த சூப்பர்வைசர் தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தான் வந்து செக் பண்ணுவாங்க.
அமௌண்ட் கரெக்டா இருக்கா, டேலி. உனக்கு வந்து 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரணுமே இங்க. அவங்க என்ன நினைச்சுட்டாங்க, நான் தான் எடுத்துக்கிட்டேன்ட்டு. உடனே நான் எனக்கு தெரியும் இவங்க வேலையா தான் இருக்கும்ட்டு. அப்புறம் நான் சொன்னேன், 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா இருந்தது, கடைசி பில்லை செக் பண்ணி பாருங்க, 100 ருபீஸ் வந்து மேனேஜர் வந்து இது நீங்க எப்படி எக்ஸ்ட்ரா இருக்கு எப்படி சொன்னீங்க அப்படின்னு. இல்ல உந்துல வந்து 100 ருபீஸ் நான் தான் சேஞ்ச் மாத்தி வச்சேன், ஏதோ ஞாபகத்துல விட்டேன் அப்படி. அதான் இவங்களுக்கு 100 ருபீஸ் வந்து டேலி ஆகுது.
மாட்டணும்னு நினைக்கிறேன்.
சோ அப்படி மாட்டினா கெட்ட பேர் ஆகும்ல. சோ அந்த மாதிரி
முன்னுக்கு வர ஒரு எண்ணமா?
அந்த மாதிரி அவங்க ட்ரை பண்ணாங்க. ஆனா கடைசியில அவங்களுக்கே பல்ப் ஆயிடுச்சு. அவங்க எங்க அந்த பில்லை காட்டுனாங்க, நீங்க கடைசி பில் நீங்களே செக் பண்ணுங்க பாருங்க, 100 ருபீஸ் பில் போட்டிருப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சோ ஒருத்தவங்க கெட்டு போகணும் எப்படின்னா.